அன்பு நேயர்களே வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு இந்த பதிவு மிக மிக ஒரு முக்கியமான பதிவு. ஆகஸ்ட் 5 முதல் செப்டம்பர் 2 வரை இந்த இடைப்பட்ட காலத்தில் கும்பராசிக்காரர்களுக்கு கிரக நிலைகளையும் மாற்றங்களையும் கோச்சாரத்தினுடைய கிரக நிலவரத்தை பொறுத்து உங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய ஒரு பதிவாக தான் இந்த பதிவை உங்களுக்கு தருகிறேன். கும்பராசிக்காரர்களுக்கு நிச்சயம் இது மிகவும் பயனுள்ள ஒரு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய பதிவாக தான் இந்த பதிவை உங்களுக்கு தருகிறேன். எனது அன்பு நேயர்களை, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். கும்பராசிக்காரர்களுக்கு ஆகஸ்ட் 5 முதல் செப்டம்பர் 2ஆம் தேதி வரை இந்த காலகட்டத்தில் கிரக நிலவரங்களினுடைய அடிப்படையில் நீங்கள் எந்தெந்த விஷயங்களில் எச்சரிக்கையாகவும் கவனத்துடனும் இருக்க வேண்டும் என்பதை பற்றி தான் இப்பொழுது பார்க்கவிருக்கிறோம். ஆகஸ்ட் மாத பலன்கள் என்று சொல்லி ஆகஸ்ட் 5 முதல் செப்டம்பர் 2 வரை என்று சொல்லியிருக்கிறேனே என்று பார்க்கிறீர்களா? அதாவது சாந்திரமான அடிப்படை பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்த ரிஷிகளும் முனிவர்களும் ஆராய்ந்து ஆய்ந்து தொகுத்து கொடுத்த இந்த சாந்திரமான அடிப்படையின் கணக்கிலும் வேத ஜோதிடத்தின் கணக்கின்படி சாவண மாதம், ஸ்ரவண மாதம், ஆகஸ்ட் மாதம், அதாவது இந்த ஆகஸ்ட் மாதத்தை தான் ஸ்ரவண மாதம், சாவண மாதம் என்று சமஸ்கிருதத்தில் சொல்வார்கள். ஆகஸ்ட் மாதத்தில் பௌர்ணமியானது திருவோண நட்சத்திரத்தில் அமையும். அதனால்தான் அந்த திருவோண மாதம் என்பதை சமஸ்கிருதத்தில் ஸ்ரவண மாதம் என்று அழைப்பது வழக்கமாக உள்ளது. ஆகையால் இந்த ஆகஸ்ட் 5 முதல் செப்டம்பர் மாதம் 2ஆம் தேதி வரைக்கும் உண்டான பலன்களை, இந்த ராசி பலன்களை சிரவண மாத பலன்கள் அல்லது சிரவண மாதம் என்றும் ஆகஸ்ட் மாத பலன்கள் என்றும் கோச்சார அடிப்படையில் இந்த கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை உங்களுக்கு கணித்து தொகுத்து தருகின்றேன். இந்த சிரவண மாதம் அல்லது சிரவண மாதம் அல்லது ஆகஸ்ட் மாதத்தில் ஒரே ராசியில் நின்று இந்த மாதம் முழுவதும் பலன் தரக்கூடிய கிரகங்கள் என்றால் சனி பகவான், அதாவது வக்கர சனி. கும்ப ராசிக்காரர்களுக்கு ஜென்ம சனியாக வக்கர சனியாக கும்ப ராசியிலே இருந்து பலனை தருகிறார். அடுத்ததாக குரு பகவான் கும்பராசிக்காரர்களுக்கு 4ஆம் இடமான ரிஷப ராசியில் ரோகிணி நட்சத்திரத்தில் இந்த குரு பகவான் இந்த மாதம் முழுவதும் பலனை தரக்கூடியவராக இருப்பார். அடுத்ததாக அஷ்டமத்தில் உள்ள கேது பகவான், அந்த கேது பகவானும் இந்த மாதம் முழுவதும் அதே இடத்தில்தான் இருந்து பலனை தரப்போகிறார். அதே போன்று உங்கள் ராசிக்கு கும்ப ராசிக்கு 2ஆம் இடத்தில் உள்ள ராகு, அந்த ராகுவும் மாறாமல் இந்த மாதம் முழுவதும் அதே இடத்தில்தான் இருந்து கும்பராசிக்காரர்களுக்கு பலனை தரப்போகிறார். கும்பராசிக்காரர்களுக்கு வக்கர சனியாக ஜென்ம சனியாக இருக்கக்கூடிய சனி பகவான் ராசியிலேயே அமர்ந்திருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் கும்பராசிக்காரர்கள் தொழில், வேலை, வியாபாரத்தில் சற்று கவனத்துடன் நீங்கள் செயல்பட வேண்டும். அதே போன்று வாழ்க்கை துணை வகையிலும் நீங்கள் விட்டு கொடுத்து செல்லக்கூடிய அந்த போக்கை இந்த மாதம் முழுவதும் கடைபிடிப்பது என்பது உங்களுக்கு நல்ல பலனை தரக்கூடியதாக அமையும். அதே போன்று கும்பராசிக்காரர்களுக்கு 4ஆம் இடத்தில் உள்ள குரு பகவான் ரிஷப குருவாக ரோகிணி நட்சத்திரத்தில் ஆகஸ்ட் 26ஆம் தேதி வரை செவ்வாயுடன் இணைந்து குருமங்கள யோகத்தை தரக்கூடிய அமைப்பும் இந்த மாதத்தில் உங்களுக்கு ஏற்படும். அதேபோல் சந்திரனும் இந்த குருவுடன் இந்த ரிஷபராசியில் இணையக்கூடிய அந்த சமயத்தில் உங்களுக்கு குருச்சந்திர யோகமும் உண்டாகும். உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தில் குருவும் சந்திரனும் செவ்வாய் பகவானும் இணைந்து இந்த குருமங்கள யோகத்தையும் சந்திரமங்கள யோகத்தையும் தரக்கூடிய இந்த நிலை என்பது கும்பராசிக்காரர்களுக்கு இது ஒரு மிக சிறப்பான அற்புதமான நிலை என்றே சொல்லலாம். அதே போன்று கும்பராசிக்காரர்களுக்கு 4ஆம் இடத்தில் அமையக்கூடிய இந்த யோகங்கள், அதாவது இந்த குரு சந்திர யோகம், அதே போல் குருமங்கள யோகம், அந்த பார்வையானது கும்பராசிக்காரர்களுக்கு 10ஆம் இடமான கர்மஸ்தானத்தில், அதாவது விருச்சிக ராசியில் விழக்கூடிய அந்த பார்வை, அதாவது குருமங்கள பார்வை, குரு சந்திர பார்வை கர்மஸ்தானத்தில் அந்த பார்வை விழக்கூடிய இந்த காலகட்டத்தில் கும்பராசிக்காரர்கள் உங்களுடைய தொழில், வேலை, வியாபாரம், புகழ் அனைத்திலும் நிச்சயமாக சற்று கவனத்துடனும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யும் தொழில், வேலை, வியாபாரத்தில் நீங்கள் நேர்மையுடனும் உண்மையுடனும் இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் சூழ்நிலையில் நிச்சயமாக இது உங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் தரக்கூடியதாக அமையும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஏதாவது உங்கள் தொழில் வேலையில் கவனக்குறைவாகவோ ஏதாவது தவறுகளில் நீங்கள் ஈடுபட்டால், அதாவது லஞ்ச லாவண்யங்களில் ஈடுபட்டால் அதற்கேற்ற தண்டனையும் பெறக்கூடிய சூழ்நிலையாக இந்த காலகட்டம் என்பது அமைந்துவிடும். அதேபோல் உங்களுடைய அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான், உங்களுடைய 8ஆம் இடமான கன்னி ராசியில் கேது பகவான் மீது குரு பகவானுடைய பார்வை. அதே போன்று ஆகஸ்ட் 26ஆம் தேதிக்கு பிறகு செவ்வாயினுடைய பார்வையும் இந்த அஷ்டமஸ்தானத்தில் உள்ள கேது பகவான் மீது விழும். இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக உங்களுடைய கல்வி, தொழில், வேலை இவற்றில் மிக மிக அதிக எச்சரிக்கையுடனும் கவனத்துடனும் இருக்க வேண்டும். அதேபோல் வாழ்க்கை துணையிடத்தில் எந்தவித தேவையற்ற வாக்குவாதங்களில் ஈடுபடுவதையும் இந்த காலகட்டத்தில் தவிர்க்க வேண்டும். மேலும் வாழ்க்கை துணையினுடைய ஆரோக்கியத்திலும் நீங்கள் சற்று கவனத்துடனும் எச்சரிக்கையுடனும் இருக்க வேண்டும். அதேபோல் சுக்கிர பகவான் ஆகஸ்ட் மாதத்தில் இந்த கன்னி ராசியில் நீச்சம் அடைவார். அதாவது சுக்கிர பகவான் கும்பராசிக்காரர்களுக்கு 4க்கும் 9ற்கும் அதிபதியாவார்.
இந்த சுக்கிர பகவான் நீச்சம் அடையக்கூடிய இந்த காலகட்டத்தில் குருவனுடைய பார்வையும் செவ்வாயினுடைய பார்வையும் இணைந்து கன்னி ராசியில் உள்ள கேது பகவான் மீதும் சுக்கிர பகவான் மீதும் விழக்கூடிய இந்த காலகட்டத்தில் மிக மிக எச்சரிக்கையுடன் கவனமாகவும் இருக்க வேண்டும். ஏனென்றால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஏதாவது ஒரு தவறுகள் செய்தால் அதற்கு உண்டான மிகப்பெரிய பாதிப்புகளையும் மேலும் உங்களுடைய ரகசியங்களும் அதனால் வெளிவரக்கூடிய ஒரு சூழ்நிலையும் ஏற்பட்டுவிடும். அது மட்டும் இல்லாமல் ஆகஸ்ட் 16ஆம் தேதி முதல் ஆவணி சூரியனாக, அதாவது அதுவரை ஆகஸ்ட் 15ஆம் தேதி வரை ஆடி சூரியனாக இருந்த ஆத்மகாரகன் ஆகஸ்ட் 16ஆம் தேதி முதல் ஆவணி சூரியனாக மாறப்போகிறார். கும்பராசிக்காரர்களுக்கு 7ஆம் இடமான கலஸ்தரஸ்தானத்தில் சூரிய பகவான் ஆட்சி பெற்று அமையக்கூடிய இந்த ஆவணி மாதத்தில் உங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய உடல் நலத்திலும் ஆரோக்கியத்திலும் மிக மிக கவனம், எச்சரிக்கை என்பது நிச்சயமாக தேவை. அதேபோல் கும்பராசிக்காரர்களுக்கு 2ஆம் இடமான தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் ராகு பகவான் தற்சமயம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பயணப்படக்கூடிய இந்த காலகட்டத்தில் நீங்கள் தேவையற்ற எந்த ஒரு பேராசை, அதாவது உங்களுக்கு தேவையில்லாத ஒரு விஷயத்தில் நீங்கள் அதை ஆசைப்படுவதும் அதை அடைய நினைப்பதையும் நிச்சயமாக தவிர்க்க வேண்டும். தேவையற்ற விஷயங்களில் நீங்கள் ஆசைப்படுவதோ அடைய நினைப்பதோ அது பேராசை பெருநஷ்டம் என்ற அந்த வார்த்தைக்கேற்ப உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்திவிடும். அதேபோல் இந்த காலகட்டத்தில் நீங்கள் தவறாக ஏதாவது பேசிவிட்டாலோ அல்லது நீங்கள் பேசும் வார்த்தையை நிச்சயமாக யோசித்து அது சரியான வார்த்தையா, சரியான இடத்தில் பேசுகிறோமா என்று ஒரு முறைக்கு பல முறை யோசித்து நீங்கள் பேச வேண்டும். அப்படி தவறாக ஏதாவது பேசிவிட்டால் அதற்கு ஏற்ற தண்டனையை தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைந்துவிடும். நேர்மையாகவும் நல்ல இன்சொல்களை பேசக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் நல்ல வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் தரக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாகவே இது இருக்கும். சனியினுடைய ஆட்டம் இனிதான் ஆரம்பம் என்று தலைப்பில் கொடுத்திருக்கின்றேன். வக்கர சனியாக November 15ஆம் தேதி வரை உங்கள் ராசிநாதன் உங்கள் ஜென்ம ராசியிலேயே இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நீங்கள் தேவையற்ற வீண் விஷயங்களில் ஈடுபடுவதோ தேவையற்ற வம்பு வழக்குகளில் நீங்கள் ஈடுபடுவது என்பது உங்களுக்கு இது மிகப்பெரிய பாதிப்பை வருங்காலத்தில் தரக்கூடியதாக அமைந்துவிடும். 7ஆம் இடத்தில் சமசப்தமமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் புத பகவான் இது மிகப்பெரிய ஒரு ராஜ யோகத்தையும் லக்ஷ்மி நாராயண யோகத்தையும் உங்களுக்கு தரக்கூடியதாக அமையும். அதேபோல் 4ஆம் இடத்தில் குருவும் செவ்வாயும் இணைந்துள்ள இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம், வருமானம் உயரும். கேந்திரத்தில் குருவும் செவ்வாயும் நல்ல தன லாபங்களை தரக்கூடிய அமைப்பையும், நிலம் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு நல்ல லாபமும் வெற்றியும் தரக்கூடியதாக அமையும். அதேபோல் சுக்கிர பகவானுடைய அருளும் உங்களுக்கு இந்த மாதத்தில் அற்புதமாக அமையும். இந்த மாத கடைசியில் ஆனால் சுக்கிர பகவான் நீச்சம் அடைவார், கன்னி ராசியில் நீச்சம் அடைவார். அப்போது உங்களுடைய உடல் நலத்தில் நிச்சயமாக நீங்கள் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சியும் நல்ல நிம்மதி சந்தோஷம் என்பது நிச்சயமாக ஏற்படும். உங்கள் வேலையில் நீங்கள் கவனத்துடனும் எச்சரிக்கையுடனும் இருக்கும்போது அது உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தையும் நல்ல பதவி உயர்வையும் தரக்கூடியதாக அமையும். அதே போல் ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதிக்கு பிறகு சூரிய பகவான் ஆவணி சூரியனாக திரிகிரக யோகம் மூலமாக உங்களுக்கு அதிகப்படியான லாபங்களை தரக்கூடிய அமைப்பும் நிச்சயமாக ஏற்படும். செவ்வாய் குரு பார்வையின் மூலமாக நிச்சயமாக உங்களுடைய தொழிலில் உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் என்பது ஏற்படும். மாணவர்கள் போட்டித் தேர்வுகளில் நல்ல முன்னேற்றம் என்பது மாணவர்களுக்கு ஏற்படும். காதல் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு என்பது இந்த மாதத்தில் நிச்சயமாக அமையும். அதேபோல் திடீர் அதிர்ஷ்டமும் நிலம் வீடு வாங்கும் முயற்சிகளில் நல்ல வெற்றியும் நல்ல லாபமும் உண்டாகும். புதிய உறவுகள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இந்த மாதத்தில் அதிகமாக இருக்கிறது. அதேபோல் திருமணம் முடிவு செய்வதற்கான வாய்ப்பும் இந்த மாதத்தில் நிச்சயமாக ஏற்படும். வெளிநாட்டு விஷயங்களில் ஏற்பட்டிருந்த தடைகள் என்பது இந்த மாதத்தில் விலகும். ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி வரை சூரியனுடைய 12ஆம் பார்வை இந்த வெளிநாடு சார்ந்த விஷயங்களில் வெற்றியை தரக்கூடியதாகவும் திடீர் பயணங்கள் நிச்சயம் உங்களுக்கு வெற்றியும் லாபத்தையும் தரக்கூடியதாகவும் அமையும். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் உண்மையுடனும் நேர்மையுடனும் உழைக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உங்கள் கவலைகளையெல்லாம் நீங்கி உங்களுக்கு சந்தோஷம் என்பது நிச்சயமாக நிறைந்திருக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். சட்டத்திற்கு புறம்பான எந்த ஒரு காரியங்களிலும் எந்த ஒரு விஷயங்களிலும் நிச்சயமாக ஈடுபடுவதை தவிர்க்க வேண்டும். மேலும் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் லக்ஷ்மி நாராயண யோகம் மூலமாக நிச்சயமாக உங்களுக்கு பண விஷயங்களில் எந்த ஒரு தட்டுப்பாடும் இல்லாமல் நீங்கள் நினைத்ததை வாங்கக்கூடிய பணமழை யோகம் என்பது இந்த ஆகஸ்ட் மாதத்தில் லக்ஷ்மி நாராயண யோகம் மூலயமாக நிச்சயமாக உங்களுக்கு உண்டு. நீங்கள் நினைத்த பொருட்களை, அதாவது தங்கம் வாங்க வேண்டும் என்று நினைத்தால் அதை வாங்கக்கூடிய சூழ்நிலை என்பது ஏற்படும். வியாபாரத்தில் நல்ல வெற்றியும் லாபமும் அதிகப்படியாக இருக்கக்கூடிய மாதமாக இந்த ஆகஸ்ட் மாதம் என்பது ஏற்படும். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய உடல் நலத்தில் கவனம் மற்றும் எந்தவித சட்டத்திற்கு புறமான விஷயங்களில் ஈடுபடாமல் இருக்க வேண்டும் என்பதில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். குலதெய்வ வழிபாட்டை மறக்காமல் நீங்கள் செய்வது என்பது உங்களுக்கு மேலும் சிறப்பை தரக்கூடியதாக இந்த ஆகஸ்ட் மாதத்தில் அமையும்.
அன்பு கும்பராசி அன்பர்களே, இந்த ஆகஸ்ட் மாத பலன் என்பது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். இது மற்றவர்களும் கேட்டு பயனடையும் வகையில் அனைவருக்குமே இந்த பதிவினை ஷேர் செய்து, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.